ஹிந்தியில ராமாயணம் அப்படின்னு ஒரு படம் வருது. அதுல நடிகை sai pallavi அவங்க சீதையா நடிக்கிறாங்க. இது சம்பந்தமான ஒரு செய்தி ஒண்ணு வெளியாச்சு. அதாவது அவங்க சீதையா நடிக்கிறதுனால அந்த படத்துல அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுறதில்ல அப்படின்னு ஒரு செய்தி ஒண்ணு வெளியாச்சு. இது வந்து ஒரு பொய் செய்தி. இது வந்து ஒரு வதந்தி. இத பரப்ப வேண்டாம். நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்லாம் சொல்லி sai pallavi சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் சீதையா நடிக்கிற ஒருத்தவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இல்ல நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குல்ல. அது வதந்தியா கூட இருக்கட்டும். அந்த விஷயத்த எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலே சீதை வந்து வெஜிடேரியன் கிடையாது. சீதை வந்து அந்த பொன்மானை புடிச்சுன்னு வாங்கன்னு சொன்னா, அந்த பொன்மான் வந்து வளர்ந்து நிற்கிற ஒரு பெரிய மான். அவ்வளோ பெரிய மான ஒரு பெண் எதுக்கு கேட்குறாங்க? குட்டி மான்னா கொடுங்க நான் வளர்க்குறேன்னு சொல்லலாம். பெரிய மான ஒரு பெண் எதுக்கு கேட்குறாங்க? அது வந்து முட்டும், அது ஆம்பளை மானுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ எது கேட்குறாங்க? சமைச்சு சாப்பிட தான் கேட்குறாங்க. கரெக்ட். சீதை வந்து மான் கறி சாப்பிட்றவங்க தான், ரோஸ்ட் பீஃப் சாப்பிட்டவங்க தான். சீதை ஃபுல் நான் வெஜிடேரியன், பீஃபிட்டேரியன் அவங்க. நிஜமான சீதை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு தான் இருந்தாங்க. டெய்லி ஒரு பட்டு புடவை கட்டிட்டு இருந்தாங்க, நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள நல்லா சௌகரியமாக தான் வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்றதுல அவங்க வீட்டில் இருந்த எல்லாரும் கண்ணும் கருத்துமாக தான் இருந்தாங்க.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லல்ல. இப்ப நெறைய அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கலாம் சொல்லுவாங்க. அதாவது ராமர் வந்து சத்திரியர். அதனால அவர் வந்து மான்கறி சாப்பிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஆனா வந்து பிராமணர் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இப்போ சீதை பிராமணரா?
இல்ல இன்னைக்கு அவங்கள கடவுளா பார்க்குறாங்க. அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்ப அவங்க சாப்பிடாம இருக்கிறது நல்லது தானே!
அப்படி கடவுள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்றது எந்த ஊர் பழக்கம் சார் இதெல்லாம்?
இல்லங்க அவங்க கடவுள்.
எங்க கடவுள் தான் எல்லாரும். சீதாயா சரித்தம் மகத்து தான் அது பேரே. ராமாயணம்ன்றதுக்கு ஒரிஜினல் பேர் வந்து ராமர் பேர்ல எழுதப்பட்ட புக் இல்லை, சீதையின் பேர்ல எழுதப்பட்ட புக் அது. அப்ப சீதைக்காக தான் வால்மீகி அந்த புத்தகத்தை எழுதுறாரு. ஏன்னா சீதையை அவர் தான் தத்தெடுத்து வளர்க்குறாரு. அந்த குழந்தைங்களுக்கு அவர் தான் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இந்த பொண்ணு இந்த ஆள் விட்டு போயிட்டாரு, அவர் கதையை கேளுங்கன்னு எழுதப்பட்ட புத்தகம் தான் அந்த புத்தகம். சீதை யாரோட பொண்ணு? ஜனகனின் மகள். ஜனகன் எவ்வளோ பெரிய ராஜானா அந்த ஜனகனோட அரசவையில மட்டும்தான் பெண்கள் புலவராக இருப்பாங்க. தசரதனோட அரசவையில கூட பெண்கள் புலவர் இல்லை, ஜனகனோட அரசவையில பெண்கள் புலவர்கள். அந்த அளவுக்கு அவ்வளோ உன்னதமான ஒரு ராஜா, அவரோட பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்துறாரு பாருங்கன்றதான் அந்த கதையோட சாராம்சம். அது அங்கே அங்கே எடிட் பண்ணி நமக்கு வேற மாதிரி கொடுத்துட்டாங்க. காலத்தின் போக்கில் அது ஆணுக்கு உண்டான கதை ஆயிடுச்சு. ஆக்சுவலி அது பெண்மயமான ஒரு கதை. பட் இவங்க திரும்ப திரும்ப நிறைய இந்த மாதிரி கதைகளை மருவி மருவி சொல்றாங்க. ஒரிஜினலி வைதீக மதத்துல அந்த வைதிக முனிவர் தவசி வந்து காட்டுல இருக்கும்போது அவர் கிழிகள் பழங்கள் ஏதோ சாப்பிட்டுட்டு கஷ்டப்பட்டு இருப்பாரு. ஏன்னா அவர் தவத்துல இருக்காரு, அவருக்கு பெருசா சாப்பாடு கிடைக்காது. ஆனா அவரை ஒரு ராஜசூய யாகத்துக்கு கூப்பிடுறாங்க, ஏதோ ஒரு புத்திர காமேஷ்டி யாகத்துக்கு கூப்பிடுறாங்க. அழைப்பின் பேர்ல முனிவர் வராருன்னா அவருக்கு மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, குதிரைக்கறி எல்லாம் சமைச்சு தான் கொடுக்குறாங்க. அதுல ஒரு லாஜிக் இருக்கு பாருங்க. இத்தனை நாள் அவர் வர பட்டினியில இருந்திருக்காரு, அவருக்கு சாப்பாடே கிடைக்கல.
இங்கே வரும்போது நல்லா கொழுப்புள்ள உணவாக கொடுத்து அவரை நம்ம நல்லா போஷாக்க ஆக்கிட்டோம்னா திரும்ப போய் அவர் தவம் இருப்பார் அப்படின்றது தான் அந்த ஒரு கோட்பாடு. அப்போ அவர் அங்கே போய் ஒன்றுமே சாப்பிடாம இருக்கிறதும் அதே முனிவர் தான், இங்கே வந்து நிறைய விதமான கறிகள் சாப்பிடுவதும் அதே முனிவர் தான். இவங்க இந்த ரெண்டுத்துக்கும் இருக்க கண்டினியூம் புரியாமல் ஒரு பிட்டை மட்டும் எடுத்துக்கிறாங்க, ஒரு பாட்டை மட்டும் எடுத்து முனிவர்லாம் காட்டில் போய் வெறும் காய்கறி தான் சாப்பிடுவாங்க, வெறும் பழம் தான். அவர் காட்டில் இருக்கும்போது பழம் சாப்பிட்டாரு, அவர் யாகத்துக்கு வரும்போது என்ன சாப்பிட்டாரு, ஏன் அப்படி வித்தியாசமாக சாப்பிட்றாரு? ஏன்னா அவருக்கு தெரியுது டயட்டுன்றது கொஞ்சம் வேரிடாக இருக்கணும்னு. முனிவருக்கு தெரியாமல் அவர் எப்படி முனிவராக இருக்க முடியும்? ஸோ இவங்க இந்த ஹிந்துத்துவ கோட்பாடு கொண்டவங்க உண்மையான இந்து மதத்தை பற்றி அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து ஏதோ ஒரு கோட்பாடை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு மதம் என்பதை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னா பொலிட்டிக்கல் டூலாக பயன்படுத்துறாங்க. நீங்கள்லாம் ஹிந்து தெரியுமா, அதனால இது ஓட்டு போடுறதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க மக்களை மொபிலைஸ் பண்ணுற டூலாக தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர ஆர்கானிக்காக இருந்த மதம்ன்றது ரொம்ப பேலன்ஸ்டான ஒரு விஷயம். ஏன்னா பேலன்ஸ் இல்லைன்னா ஒரு மதத்தை மக்கள் கடைபிடிக்க மாட்டாங்க. இந்த மதத்தை கடைபிடிச்சா எனக்கு என்னப்பா வருதுன்னு கேட்பாங்க. ஒரு தனக்கு எதுவுமே கொடுக்காத ஒரு மதத்தை மக்கள் எங்க கடைபிடிக்க போறாங்க?
இல்ல, அது ஒட்டுமொத்தமா இந்து மதம்னு பேரே இல்லையே.
இந்து மதம் அப்போ இருந்த அந்த ஹீத்தன் மதத்துல எல்லா ஊரும் ஹீத்தன் தான். நீங்க எந்த நாட்டுக்கு போயிருந்தாலும் அந்த காலத்துல ஒரு 10,000 வருஷங்களுக்கு முன்னாடி இல்ல 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போயிருந்தாலும் எல்லா ஊர்லயும் ஹீத்தன்ஸ் தான் இருந்தாங்க. பர்மாலையும் ஒரு ஹீத்தனு, இந்தியால ஹீத்தனு, ஆப்பிரிக்கால ஹீத்தனு, அரேபியால ஹீத்தன். எங்க போனாலும் அவங்கெல்லாம் வந்து அந்த நிலத்தை வழிபடுவது, சூரியனை வழிபடுவது, தண்ணீரை கும்பிடுறது, இது மாதிரி மரத்தை அதுதான் அவங்களோட இயல்பு வழிபாடு.
சிலை வழிபாடு அதில் அடங்குமா?
எல்லா விதமான நாடுகள்லையும் சிலை வழிபாடு இருக்கு. ஆனா அதுல பிரச்சனை என்னன்னா அந்த பூஜாரி வந்து வேணும்னே மக்களை ஏமாத்துவாங்க. அந்த பூஜாரி சொல்றது, நீங்க 300ன்னு ஒரு படம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான ஒரு படம். அந்த படத்துல ஸ்பார்ட்டான்னு ஒரு நாட்டுல ஒரு ராஜாக்கும் பர்ஷியன் ராஜாக்கும் நடக்கிற சண்டை. 300 வீரர்கள் மட்டும் போய் அந்த சண்டைக்கு போயிட்டு வருவாங்க. ஏன் 300 வீரர் மட்டும் அந்த ராஜா கூட்டிட்டு போறாருன்னா, அவர் பூஜாரியை போய் பார்த்துருப்பார். பூஜாரி வந்து சொல்லுவாரு, நீ போருக்கெல்லாம் போகக்கூடாது, நீ போருக்கு போனீங்கன்னா கிரேக்கத்துக்கு ரொம்ப பெரிய தலைகுனிவு ஏற்படும், நீ போருக்கு போகாதேன்னு சொல்லுவார். அப்போ அந்த ராஜா வந்து அவர் மனைவி கிட்ட சொல்லுவாரு, அந்த பூஜாரி காசு வாங்கிட்டு ஏமாத்துறான், அவன் கரப்டா இருக்கிறான், அங்க இருக்கிற குறி சொல்ற பொண்ணுக்கு போதை மருந்து கொடுத்து குறி சொல்ல வைக்கிறாங்க, அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் எப்படி உண்மையா இருக்கும், இந்த மூட நம்பிக்கைகள் எனக்கு இல்லை அப்படின்னு அந்த நாட்டு ராஜா சொல்றாரு. அப்ப எல்லா நாட்டிலையும் பூஜாரிகள் ஏமாத்துறாங்க, காசு வாங்கிட்டு பெண்களை வாங்கிக்கிட்டு ஏதோ ஒண்ணு ஆதாயம் தேடிக்கிட்டு நமக்கு தப்பான குறிகள் சொல்றாங்கன்றது அந்தந்த ஊர் ராஜாவுக்கு தெரிஞ்சுதான் இருந்திருக்கு. அப்போ அவங்க வந்து இல்லை, இந்த பூஜாரி சொல்றதை நான் கேட்க மாட்டேன், நானே என் சொந்த அறிவை பயன்படுத்துறேன், நானே போய் கண்டுபிடிக்கிறேன், வேற விதத்துல கண்டுபிடிக்கிறேன்னு கிளம்புற ராஜாக்கள் இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஊர்லயும் இந்த பூசாரிகள் இப்படி சொல்றதுனால இது இப்படி அது அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் அடிப்படையில பூஜாரிகள் வருவதற்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே மதம்னு ஒண்ணு இங்க கடைபிடிக்க தானே படுது. இப்ப அந்தமான்ல இருக்கிற அந்த அந்த பழங்குடியினர் அவங்க வழிபடுற விதம் அது இந்து மதம் தானே. ஆனா இந்துன்னு ஒரு பேர் இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க பாட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்க பாட்டு அங்கே வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே பூஜாரின்னு ஒருத்தர் கிடையாது, அங்கே ஐயர் கிடையாது, ஐயங்கார் கிடையாது, மிஸ்ரா கிடையாது, பாண்டே கிடையாது, யாருமே கிடையாது. அவங்க தான் அங்கே பூஜாரியே.
அப்போ முன் இருந்த காலத்தில் நாமளும் அப்படிதானே இருந்திருப்போம். நமக்கு ஐயர்னு ஒரு ஆளே கிடையாது. நாங்களே எங்கே போய் இன்னைக்கு காலையில் அவர் பூஜை போடுவார், இன்னைக்கு நைட்டு அவர் வேட்டைக்கு போவாருன்னு தானே இருந்திருப்பாங்க. அப்போ எல்லாரும் எல்லா வேலையும் செய்கிற சூழ்நிலையில தானே நம்ம இருந்திருப்போம். அப்போ ஒரிஜினல் இந்து மதம் அப்படி தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து வைதீகமும் இந்து மதம் மாதிரியே தான். நாம இந்த ஊர்ல இருக்கிற ஹீத்தன்னு, அவங்க அந்த ஊர்லேருந்து வந்த ஹீத்தன். அதனால தான் ஆதி குடி பெண்கள் அவங்கள திருமணம் செய்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு குழந்தை பெற்று தந்தாங்க. இவங்க வேற நம்மள மாதிரி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா அவங்க ஏன் அவங்களோட குழந்தை பெற்று தர போறாங்க? எல்லாம் நம்மள மாதிரி தான். அவனும் சூரியனை கும்பிட்றான், நானும் சூரியனை கும்பிட்றேன்னு ஈக்குவாலிட்டியோட தானே இருந்தோம். எப்படி அன்ஈக்குவல் வந்தது? இந்த ஆண்கள்ல எந்த ஆண்கள்னா இன்செக்யூரா இருக்க ஆண்கள், எனக்கு இயல்பா பவர் இல்லை, எனக்கு என்னோட சொந்த உழைப்பினால என்னோட சொந்த திறமையினால எனக்கு பவர் வராது, அப்போ சாமி பேரை சொல்லி ஒரு கதை விட்டா எனக்கு பவர் வரும்னு சொல்லி இந்த ஸ்டோரி டெல்லிங் மூலமாக தான் அவங்க பவரை அடையிறாங்க. கடவுள் என் கனவுல வந்து சொன்னார், நான் எழுதின புத்தகத்தில் கடவுள் தான் இருக்கிறேன், இந்த புத்தகத்தை தவிர எந்த புத்தகத்தாவது படிச்சீங்கன்னா கடவுளுக்கு மேலே கோச்சுப்பாரு அப்படிலாம் சொல்றது எந்த குறிக்குது? கடவுள் வந்து உண்மையிலே இந்த புக்கை தவிர வேற புக்கை படிக்காதன்னு சொல்லுவாரா? பிரபஞ்சத்தையே படைத்தது கடவுள்னா எல்லாத்தையும் படைச்சது கடவுள் தானே. அப்போ எதிர் புத்தகத்தையும் படைச்சது கடவுள் தானே. அப்போ இந்த மாதிரி கிளை கதைகளை சொல்றது கடவுள் இல்லை, கடவுள் பேரால் பிஸ்னஸ் பண்ற இந்த பிரீஸ்ட். அப்போ சீதை உண்மையிலேயே என்ன சாப்பிட்டாங்களோ அதை இவங்க சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.